ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் பல தடங்கள், அதுபோல் தான் இந்த யூடியூப் சேனலும் எனக்கு தடங்கள் மேல் தடங்கள். நானே இன்ஸ்பயர் ஆகி வீடியோலாம் போடணும் அப்படின்னு நினச்சாலும் எடிட் பண்ணக்குள்ளே ஏதாவது ஒரு தடங்கள். எடிட் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கக்குள்ளே ஃபோனு சுவிட்ச் ஆஃப். இந்த மாதிரி தான் வாழ்க்கையும் எனக்கு ஓடிட்டுருக்குது. இதில் பல விதமான கருத்துக்கள் சொல்லி பல விதமாக பேசி பேசி வீடியோ எடுத்தேன். ஆனால் ஒன்றுமே லாஸ்ட்டில் ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா என் லைஃப்பும் அப்படி தான் இருக்குது, இந்த யூடியூப் சேனலும் அப்படி தான் இருக்குது. ஸோ எல்லோரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் டியூஸ்டே ஈவினிங் வந்து கருப்பு சுண்டல் தான் நாங்கள் பண்ணியிருந்தோம், கருப்பு கொண்ட கடலை சுண்டல். ஸோ கையில் வந்து காசு இல்லாத காரணத்தினால இன்றைக்கி வந்து கருப்பு சுண்டல் எங்கள் வீட்டு ஸ்நாக்ஸாக மாறியது. நானும் டிசைன் டிசைனாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக பேசி வீடியோ போட்டேன். லாஸ்ட்டில் இப்படி தான் எடுக்க முடிஞ்சுது. Thank you friends.